கொடுக்கணுமா வால நேர்மையாரு நம்ம விவசாயம் நிறைந்த பகுதி நம்ம பெருமாள் பெட்டியில் நாற்று என்ன போட்டு இன்னைக்கு நாற்பது நாள் ஆச்சு மழை எதிர்பார்த்துக்கே இருந்தோம் மழை வரல இருந்தாலும் விவசாயத்தை நம்ம நட ஆரம்பிச்சிட்டோம் ஏனென்றால் இந்த விவசாயம் வந்து நமக்கு ஒரு நேரம் அள்ளியும் தரும் ஒரு நேரம் நம்ம தூக்கி படுக்கு போட்டோம் வழி இல்லைனா நாற்று போட்டாச்சு தண்ணி பற்றா குறைதேன் அன்னைக்கு நாற்று கொடுக்குறாங்க நம்ம வந்து செய்கிற வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும்பாங்க அந்த காலத்தில் பெரியவங்க எப்போ இந்த இயற்கையை நம்பி யாரும் கெட்டவங்க இல்லை நம்ம செய்ய வேண்டிய செஞ்சுக்கிட்டே இருப்போம் அந்த கடவுளை நம்மளை வந்து கைவிட மாட்டாருவாங்க அந்த இயற்கையை நம்பி நாங்கள் நடுறோம் இன்னைக்கு நடுறோம் பாருங்கள் பதினைஞ்சி பேர் அம்மா தாய்மார் வந்திருக்காங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் தெரியும் தொழி இந்த தொழிலை பார்த்திங்கன்னா தெரியும் இதை ஃபுல்லாக நாற்று ரெண்டு ரக்கம் மூன்று ரக்கம் போட்டிருக்கான் போட்டு தான் வந்து பிடிக்காங்க நடுறதுக்கு வந்து நாற்பது நேரம் கட்டிருக்காங்க இன்னைக்கு நாற்று போட்டிருக்கான் அடிச்சிருக்கான் இன்றைக்கி நடுறதுக்கு தான் இன்றைக்கி கூலி கூட கரையாக போய்கிட்டே இருக்குது இன்றைக்கி விவசாயத்தில் வந்து விவசாயம் நம்ம என்னதான் தான் இன்றைக்கி எல்லாமே அவங்க சொல்கிறதுக்கு வாங்கிட்டு வந்துடுறான் ஆனால் நம்ம விலையை வச்சு கொண்டு போகிற மோச விலையை நம்ம சொல்ல முடியுதா அவங்க என்ன விலை போகிறாங்களோ அந்த விலையத்தை நம்ம கை நட்டி நின்று கையெட்டி நின்று ஒரு கூலி மாரி அந்த விலையை நம்ம வாங்கிக்கிறோம் விலையை வைக்கிற சம்சாரிக்கு விலையை வைக்க சுதந்திரம்லாம் போச்சு இந்த தமிழ்நாட்டில் நம்ம நாட்டில் இன்றைக்கி விவசாயத்தை விட விவசாயம் பண்ணுறவங்க கூட இதில் வந்து வாங்கி வியாபாரம் பண்ணுறவங்க தான் நல்லா சம்பாதிக்கிறாங்க கூலி தொழிலாளிகள் என்றைக்குமே கூலி செஞ்சு தான் இருக்காங்க வறுமை கோட்டில் இருக்கிறவங்க கீழே வறுமையாக தான் இருக்காங்க செலும்பாக இருக்கிறவங்க வியாபாரிகள் தான் இன்றைக்கி நல்லா சம்பாதித்து கொண்டு எல்லாம் இருக்க போகிறாங்க நம்ம இன்றைக்கி விவசாயிகள் வந்து